கழுகுக்கும் காக்காக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குங்க. கழுகு மேல எழும்பும் பொழுது எஃபர்ட்லெஸ்ஸா எழும்பும், அது கண்ணு கெட்டாத உயரத்துக்கு போயிடும். காக்கா பாத்தீங்கன்னா சிறகை அடிச்சுக்கிட்டே இருக்கும், ஆனா உயரம் போக முடியாது. பைபிள்ல ஒரு வசனம் இருக்கு, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து செட்டைகளை அடித்து கழுகு போல எழும்புவார்கள். நீங்க கர்த்தருக்காய் காத்திருக்கும் பொழுது உங்க உயர்வு எஃபர்ட்லெஸ்ஸா இருக்கும். தங்களுடைய பலத்துல ஞானத்துல முயன்று முயற்சி செய்கிறவர்கள் போற உயரத்தை விட மிக அதிக உயரத்துக்கு எஃபர்ட்லெஸ்ஸா கர்த்தர் உங்களை கொண்டு போவார். உங்கள் இருதயங்கள் கலங்காதிருப்பதாக. உங்கள் உயர்வு வருகிறது. தகப்பனே, இதை பார்க்கிற ஒவ்வொருவருடைய வாழ்விலும் ஒரு உயர்வு வரட்டும், சூழ்நிலைகள் மாறட்டும், அற்புதத்தை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.